Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்கள் எவ்வளவு பெரிய இடத்திற்கு சென்றாலும் அவர்கள் அடக்குமுறைக்கு ஆளாவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என காங்கிரஸ் தலைவர் Rahul Gandhi தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் உயரதிகாரிகளின் ஜாதிய ரீதியிலான அடக்குமுறையால் தனது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் I P S அதிகாரியான பூரன் குமாரின் குடும்பத்தை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi நேரில் சென்று பார்த்து ஆறுதல் கூறினார். பின்னர் நடந்த சம்பவம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய Rahul Gandhi, பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்கள் எவ்வளவு பெரிய வெற்றியாளராக இருந்தாலும் திறமையானவராக இருந்தாலும் அவர்கள் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டு தூக்கி எறியப்படுவார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது I P S அதிகாரியான பூரன் குமாரின் குடும்பத்தின் பிரச்சினை மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான பட்டியலின சகோதர சகோதரிகள் நிலை இதுதான் என்று வேதனையுடன் தெரிவித்தார். மேலும் I P S அதிகாரியின் தற்கொலை வழக்கில் நியாயமான விசாரணை நடத்தப்படும் என்று ஹரியானா முதல்வர் நயாப் சிங் சைனி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றும், ஹரியானா முதல்வர் சைனியும் பிரதமர் நரேந்திர மோடியும் I P S அதிகாரியின் தற்கொலை வழக்கில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் Rahul Gandhi வலியுறுத்தினார்.